நமது பாட்டனார் வ.உ. சிதம்பரனார் அவர்களின் பிறந்த தினம் இன்று. வ.உ. சிதம்பரனார் அவர்கள் ஒரு இனத்திற்கோ ஒரு நாட்டிற்கோ சொந்தமானவர் அல்ல. அனைத்து மக்களுக்காகவும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்காகவும் வெள்ளையனை எதிர்த்து சுதந்திர போராட்டத்தில் போர் செய்தவர். அகிம்சை போர், நியாயத்திற்காகவும் தனது சொந்த மக்களுக்காகவும் குரல் கொடுத்தவர். எத்தனையோ வேதனைகளை தாங்கி வெள்ளையனை எதிர்த்தவர். எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஏழை மக்களிடம் துளியும் ஒரு பைசா கூட வாங்காமல் வழக்கறிஞராக அவர்களின் நியாயத்திற்காக வெள்ளையனை எதிர்த்து பல வழக்குகளில் வெற்றி கண்டவர். என்றுமே இவர் ஒரு தேசிய தலைவர்தான் என்பது உண்மை. ராஜபாளையத்தில் 7/9/2005 ஞாயிற்றுக்கிழமை அன்று 11 அடி உயர முழு உருவ வெண்கல சிலையை திறந்து வைக்கின்றார்கள். அதனால் ராஜபாளையம் ஒட்டுமொத்த மக்களும் பெரும் உற்சாகத்தில் இருக்கின்றார்கள். வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று கூறி வ.உ. சிதம்பரனார் அவர்களின் பெருமையை பேசி வருகின்றனர். திரு வ.உ. சிதம்பரனார் அவர்கள் 6 ஆண்டுகள் கடும் காவல் தண்டனை பெற்று சிறையில் செக்கு இழுத்தார். மாடுகள் இழுக்கும் செக்கை தனது கயரை தனது கைகளில் பிடித்து மாடாய் இழுத்தவர். அப்போது இவர் நினைப்பாராம், இது நமது சுதந்திர தேவியின் கைகளில் பூட்டப்பட்ட விலங்கு, அதை உடைக்க வேண்டும் என்று எண்ணி அதை இழுப்பாராம். அதே போன்று தாயக விடுதலைக்காக தம் சொத்துக்கள் அனைத்தையும் இழந்த பெருமகன் கடைசி காலத்தில் ஊர் ஊராய் சென்று மண்ணெண்ணெய் விற்று தனது வாழ்க்கையை ஓட்டியவர். இந்த நிலத்தில் ஒரு பிடி மண்ணையும் அந்நியர் கொள்ளை கொண்டு போகக்கூடாது என்று செக்கிழுத்து சிறைப்பட்டு சொத்திழந்து தனது உற்றார் உறவினரையும் இழந்து நண்பர்களை இழந்து பெருந்தமிழனின் ஈகை பெரு வாழ்வை போற்றுகின்ற இந்நாளில் கண்ணுக்கு முன் நம் மண்ணும் வாழும் நாட்டை ஆளும் கொள்ளையர்களால் நாளும் களவு போவதை தடுப்பதற்காக அரசியல் வலிமையை மக்களுக்கு எடுத்துரைத்தவர்.
நம் நாடு அடிமைப்பட்ட காலத்தில் கோரல் என்ற பஞ்சாலையில் தொழிலாளர்கள் மிகவும் வசக்கப்பட்டு வந்தனர். அவர்களுக்கு பெரும் இன்னல்கள் கொடுக்கப்பட்டன. 8 மணி நேர வேலைக்கு பதிலாக 12 மணி நேரம் வேலை வாங்கப்பட்டனர். அங்கு போராட்டம் நடத்தி அவர்களுக்கு 8 மணி நேர வேலை என்ற ஒரு சூழ்நிலையை வெற்றி பெற வாங்கி கொடுத்தவர் வ உ சிதம்பரனார் அவர்கள். சங்கங்களே இல்லாத காலத்திலேயே முதன் முதலில் தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து போராட வைத்து வெற்றி கண்டவர். அதே போன்று ஏழைகள் மீது போடப்படும் பொய் கேஸுகளை, பொய் வழக்குகளை கையாண்டு எந்த ஒரு பணமும் அவர்களிடம் வாங்காமல் அந்த வழக்குகளை வெற்றி பெற்று அவர்களுக்கு கொடுத்தவர். அதே போன்று இந்த ஏழைகளுக்காக வக்காலத்து வாங்கும் வ உ சிதம்பரனாரை அன்றைய பிரிட்டிஷ் காவல்துறையினர் எதிரியாக பார்த்தனர். இதை அறிந்த வ உ சிதம்பரனாரின் தந்தையார், நீ இங்கிருந்தால் காவல்துறையினர் உனக்கு இன்னல்கள் செய்வார்கள், நீ தூத்துக்குடி சென்று அங்கு சென்று பணி செய்கின்றார். அங்கு சென்றுதான் இந்த மில்லு பிரச்சனையை கையில் எடுத்தார். அதே போன்று வ உ சிதம்பரனாரும் பாரதியாரும் நெருங்கிய நண்பர்கள். பாரதியாரின் தந்தையும் வ உ சிதம்பரனாரின் தந்தையும் நெருங்கிய நண்பர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் தன் நண்பன் பாரதியுடன் பகிர்ந்து கொள்வது வ உ சிதம்பரனாரின் பழக்கம். ஒரு முறை கப்பல் ஓட்டி வருகிறார் தமிழகத்தை நோக்கி. அப்படி கப்பலில் வருவதை தன் நண்பன் பாரதிக்கு தகவல் கொடுத்தவுடன் சென்று கரையில் நின்று வரவேற்க தயாராக இருந்தார். அப்போது வ உ சிதம்பரனார் வரும் கப்பலை பார்த்த பாரதி எவ்வாறு புகழ்ந்தார் தெரியுமா? நீண்ட நாட்களாக குழந்தையே இல்லாத ஒரு பெண் குழந்தையை பிரசவித்த சந்தோஷம் எனக்குள் வருகிறது என்று புகழ்ந்துள்ளார். ஏனென்றால் வெள்ளையன் மட்டுமே கப்பலை ஓட்டி கொண்டிருந்த காலத்தில் அவனை எதிர்த்து கப்பலை தமிழகத்திற்கு கொண்டு வந்து இலங்கைக்கு செலுத்தியவர் வியாபாரத்திற்காக. வெள்ளையன் வியாபாரத்திற்காக வந்து நாட்டை பிடித்து கொண்டான். ஆனால் அதை உடைக்க வேண்டுமென்றால் வெள்ளையனின் வியாபாரத்தை உடைக்க வேண்டும், அதற்காக கப்பல் விட வேண்டும் என்று கப்பலை கொண்டு வந்தார். இதை பாரதி பாராட்டினார். ஆகையால் தான் இவரை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று உலகமே புகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரர். ஆனால் இறுதியில் தனது குடும்பத்தை மண்ணெண்ணெய் விற்று தனது குடும்பத்தை இவர் வாழ வைத்துள்ளார். அந்த அளவிற்கு தமிழ் சமுதாயம், தமிழக மக்கள் நன்றி மறந்து வ உ சிதம்பரனாரை விட்டுவிட்டனர். ஆனால் தற்போது வரும் இளைஞர்கள் தமிழக விடுதலை போராட்ட வீரர்களின் வரலாற்றை படித்து இவர் போன்ற ஒரு உத்தமர், இவர் போன்ற ஒரு நல்லவர், இவர் தியாகியின் வரலாறு இன்றைய தலைமுறைக்கு சென்று செல்ல வேண்டும் என்பதற்காக பெரும் பெரும் விஷயங்களை, முக்கிய விஷயங்களை இன்று அனைத்து மக்களுக்கும் பரப்பி வருகின்றனர். ஏனென்றால் இன்றைய சூழ்நிலைக்கு தியாகிகள், தியாக உணர்வுடன் இருக்கக்கூடிய மக்கள், தியாக உணர்வுடன் செயல்பட வேண்டிய அரசியல்வாதிகள் தான் இந்த நாட்டுக்கு தேவை. ஆகையால் வ உ சிதம்பரனாரின் பிறந்த நாளான இன்று அனைவரும் ஒரு உறுதிமொழி ஏற்போம். வ உ சிதம்பரனாரை போன்று நாமும் சொத்தில் எந்த ஒரு பாசமுமின்றி தனக்கு சுயநலம் என்ற எண்ணத்தில் எந்த ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல் பொது நலனிற்காக பாடுபடுவோம், நாட்டிற்காக பாடுபடுவோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.